ஹாய் மக்கள், சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டிருக்கேன் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 13ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா ரஃப் டைல்ஸில் உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3D எலிவேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் திறந்த உடனே உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஹால் தாங்க. ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹாலோட சைஸும் நல்லா ஒரு டீசென்ட் சைஸு, 12க்கு 16ன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்டு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே அழகான லுக்கில் இருக்குங்க. இங்கே இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான். இதோட ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குங்க. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதோட பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. அதனால் இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணி தருவாங்க. ரெஸ்ட் ரூமில் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுப்பாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனுங்க. வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியாங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க. Thank you friends. இதே மாதிரி அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பண்ணுறோம். பாய்.